குரு ஆராய்ச்சி ஜோதிடர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் ஐயா எனக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதிசக்தியா பிரபஞ்ச சக்தியின் பிரம்மகுருவாகிய பிரம்மசக்தியை வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, ஜோதிட வித்தைக்கு மூலக்குருவாக பிரம்மகுருவாக இருந்த திருச்செங்கோடு SA Annamalai Mudaliar அவர்களுடைய பாதத்தை வணங்கி என்னுடைய முதல் பேச்சை துவங்குகின்றேன். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, உங்களுடைய ஜாதகத்தில் யோகங்களையும் கர்மாக்களையும் எப்படி அறிந்து கொள்வது என்பது என்னுடைய தலைப்பாக எடுத்து உங்கள் முன் பேச இருக்கின்றேன். இதை பேசுவதற்கு முன்னால் ஜோதிடம் என்பது எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா, இதில் வந்து ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகங்கள் வந்து நம்மளுடைய வீட்டு முகப்பில் மகளிர் போடக்கூடிய கோலங்கள் மாதிரி அடிப்படை. அது புள்ளி வச்சு கோலம் போட்டால் அந்த கோலத்தை யாரும் மாற்ற முடியாது. அது வந்து பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் அந்த ஜாதகம் அப்படியே தான் இருக்கும். கோலம் மாதிரி அப்படியே இருக்கும். இதில் கோச்சாரம்ங்கிறது என்னென்னா, அந்த கோலத்தை வடிவமைக்கிறதுக்காக கலர் கொடுக்க வர்ணப்பொடி கொடுத்து கலர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அது இந்த கலர் கொடுக்குற மெத்தடை எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். சிகப்பாகவோ பச்சையாகவோ என்ன கலர் கொடுத்து மனசுக்கு போல் மாற்றலாம். அந்த மாதிரி பிறந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில் இந்த கோச்சார கிரகங்கள் அவ்வப்பொழுது வந்து வர்ணம் தீட்டுவதைப் போல நம் வாழ்க்கையில் பல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நிலையையும் அல்லது ஒரு சில சூழ்நிலைகளில் கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் கோச்சார கிரகங்கள் தருகின்றன. இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன்னா, ஜாதகங்கள் வந்து நாம் வளர வளர ஜாதகங்கள் மாறவே மாறாது. கிரகங்கள் எப்போ எந்த கட்டத்தில் என்ன இடத்துல இருந்தோ அதே இடத்துல தான் இருக்கும். பிறந்த ராசி நட்சத்திரங்கள் இவைகளெல்லாம் மாறாது. ஆனால் ஒன்று மாறும். என்ன மாறும்னா, உயிராகிய லக்கணம் தொட்டு 12 பாவங்களிலும் வளரும். நாம் குழந்தையா இருக்கிற போது லக்கணம்னு சொன்னால் அது வேறு. அதே 10 வயசு சிறுவனாக இருக்கிற போது அந்த லக்கணத்தினுடைய தன்மை வேறு. அதே இளைஞராக இருக்கிற போது வேறு, அப்பாவாக ஆகிற போது அந்த தன்மை வேறு. இப்படி குடும்பமும் அப்படித்தான், 4ஆம் இட தாய் ஸ்தானமும் அப்படித்தான், 5ஆம் இடம் எல்லா 12 பாகங்களுமே வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த சூழ்நிலைக்கு தக்கபடி வளர்ச்சி அடைந்து கொண்டே தான் இருக்கும். ராசி மாறாது, கிரகங்கள் மாறாது, நட்சத்திரங்கள் மாறாது. இந்த கட்டத்துல இருந்து அந்த கட்டத்தில் போட்டு பார்க்கணுங்கிற நிலைமைகள் இல்லை. ஆனால் வந்து இந்த லக்கணம் தொட்டு 12 பாவங்கள், ஒன்றா லக்கண பாவம், குடும்ப பாவம், சகோதர பாவம் என்று இருக்கிற போது வயசுக்கு தக்கபடி அவற்றை அந்த பாவத்தில் நிறுத்தி நாம் பலனை உரைக்க வேண்டும். சின்ன குழந்தைகளை வந்து இளைய சகோதரத்தை பற்றி பார்க்குற போது அது எப்படி விளையாடுவாங்க, எப்படி அண்ணன் தம்பிங்க எப்படி இருப்பாங்க, ஒன்றா இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசலாம். ஆனால் வளர்ந்த பின்பு பங்காளியான பிற்பாடு அந்த 3ஆம் பாவத்தை அணுகு விதம் வேறையாக இருக்கும். அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்களா, எப்படி பாகம் கரெக்டாக பிரிச்சுக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அப்போ வந்து இது எங்கே என்ன சொல்ல வரேன்னா, அந்த காரகத்தன்மைகள் மாறிடும். காரகத்தன்மைகள் மாறிடும். குழந்தைகள் இருக்கிற போது அப்பாவுடைய தன்மை வேறையாக இருக்கும். அதே வந்து நான் வளர்ந்த பிற்பாடு அப்பாவுடைய தன்மைங்கிறது வேறையாக இருக்கும். அந்த மாதிரி அந்த அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்களை போட்டு நாம் வந்து ஜாதகம் பார்ப்பது ஒரு சிறப்பு. இதுதான் வந்து ஜாதகத்தினுடைய அடிப்படை. ரெண்டாவது, இப்போ வந்து நம்மளை வந்து வழி நடத்தி செல்வது தசாபுத்தி தான் மெயினாக நம்ம பார்க்குறோம். இந்த தசாபுத்தி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பிறந்ததிலிருந்து எப்படி ஒரு இடத்துல ஒரு தொப்புள் கொடி உறவு மாதிரி தான், தாய்கிட்ட இருந்து நமக்கு எப்படி தொப்புள் கொடி மூலிமா நாம் ஒரு குழந்தை உருவாகிறோமோ அதே போல் நாம் பிறந்த இடத்திலிருந்து இந்த தொப்புள் கொடியான தசாபுத்திங்கிற தொப்புள் கொடியானது காலம் நாம் மரணிக்கிற காலம் வரை நம்மோடு பின்னி பிணைந்து கொண்டு இருக்கின்றது. நமக்கு பிரபஞ்சத்திலிருந்து அந்த கிரகங்களோடு தரக்கூடிய ஆற்றல்களை எல்லாம் வாங்கி இந்த தசாபுத்தி தான் நம்மளை வழி நடத்தி செல்கின்றது என்று கூறலாம். இது வந்து அதற்கு அடுத்தபடியாக நம்ம ஜோதிடர்களாகிய நமக்கு வந்து கிரக கணிப்பில் வந்து எப்போவுமே வந்து 2, 6, 10 இதான் கர்மஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம். வந்த 2னா மாக்கு, 6ங்கிறது வந்து சூழ்நிலை, நிமித்தம், சகுனம், 10ங்கிறது கர்மா, செயல்பாடு. நாம் வர்றவங்களுடைய செயல்பாட்டை அணுகலாம், வந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இது நிமித்தத்தை கணிக்கலாம். அதே மாதிரி வாக்கில் வந்தவங்களுடைய வாக்கினுடைய சக்தி, வாக்கில் என்ன முதல்ல வாக்கு என்ன சொல்கிறாங்க அல்லது கேள்வி. பூர்ணமாக ஜோசியத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மௌனமாக இருக்கிறத விட வந்தவங்க, சாதகம் பார்க்க வந்தவங்க கேள்வி கேட்கிற போது தான் வந்து கிரகங்கள் 9 கிரகமே கரெக்டாக வேலை செய்யும். கேள்வி கேட்காத போது வந்து அந்த கிரகங்கள் வந்து கிரகங்களும் கட்டங்களும் வேலை செய்ய வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த வாக்கு ரெண்டாம் இடம் தான் வாக்கு. அந்த வாக்கு சித்திகளை வந்து கேள்வி கேட்பதன் மூலம் ஒரு சிறந்ததொரு ஆலோசனையை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா என்ன பண்ணால் மௌனமாக இருந்தால் அந்த 12 பாவத்திலையும் என்ன இருந்தது என்று ஆய்வு செய்வதற்குத்தான் ஜாதகம் பார்க்குற ஜோதிடர்களுக்கு வேறு நேரம் சரியாக இருக்கும். அவருடைய பிரச்சனையை தீர்வுக்கு ஒரு சரியான சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. அதே மாதிரி இந்த தசாபுத்தி பற்றி பேசுகிறோம். இந்த தசாபுத்திங்கிறது வந்து நம் வாழ்க்கையில் உள்ள 9, அதாவது வண்டிக்கு கேர் 4, 5 இருக்கும். நமக்கு வந்து இந்த கிரகங்கள் வந்து 9 கேர் கொண்ட 9 வண்டி. நம்ம வண்டினா நவக்கிரகங்கள் 9மே ஒவ்வொரு கேர் போல வேலை செய்கிறது. சூரியன் ஒரு கேர், சந்திரன் ஒரு கேர், அந்த மாதிரி கேர் போட்டு அதுக்கு தகுந்த வேகத்துக்கு தக்கபடி நம்மளை வழி நடத்தி செல்கிறது அப்படிங்கிறதான் இங்கே உள்ள விஷயம். அப்புறமேட்டு வந்து பிறப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7வது மாதம் வந்து ஒரு கரு உருவாகி 7வது மாதம் வந்து சீமந்தன் வைப்போம். இங்கே என்ன காரணம் அப்படின்னா, மேசத்துல இருந்து அஸ்வினி நட்சத்திரம் தான் நமக்கு தலை. அந்த தலையானது அந்த அந்த இடத்துல இருந்து உருவாகி கரு உருவாகி நம்மளை பரிணமிக்க வைக்கிறது இந்த அஸ்வினி நட்சத்திரம். கேதுவுக்கு திசை ஆண்டுகள் 7. அந்த 7 அடிப்படையாக வைத்து 7 மாதங்கள். அந்த 7 மாதங்கள் பூர்த்தியாகி கேதுனுடைய இடத்துல இருந்து அந்த முடிவு பெற்று சுக்கிரனுடைய அமைப்புக்கு செல்கிறோம். அந்த அந்த 10 மாதத்தில் அந்த 7 மாதம் வந்து அந்த அதை குறிப்பிடக்கூடிய விதத்தில் தான் வந்து கேதுவிற்கு பிரதியாக சித்திராண்ணங்களை படித்து அதை சீர்மந்தமாக செய்கின்றோம். இந்த இந்த கிரகங்களுடைய அடிப்படை வைத்தே தான் இந்த தசாபுத்திகளும் நமக்கு வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. மனுஷனுக்கு 120 ஆண்டுகள் ஆயுள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இது எப்படி அப்படின்னா, தாயினுடைய வயிற்றுல சந்திரன் வந்து 10 சுழற்சி அடையும். அந்த 10 சுழற்சியில் 10 மாதம்னா 10 சந்திர சுழற்சியில் நம்ம வந்து குழந்தை வந்து தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சு வெளியே வரும். வெளியே வந்தால் நாம் வந்து சூரியனுடைய ஆதிக்கமுடையவராக மாறி விடுவோம். சூரியனுடைய ஆதிக்கத்தில் இந்த சந்திரனுடைய 10 மாதம் என்பது அந்த ஒவ்வொரு மாதத்திற்கும் ஓராண்டாக சூரியனுடைய ஒரு சுழற்சி மொத்தம் 10 10 எடுத்தால் 10 வருடங்கள் வரும் சூரியனுக்கு. அந்த ராசிக்கு ஒரு ராசிக்கு 10 வருடங்களாக 12 ராசிக்கும் 120 வருடங்களாக நம்மளுடைய திசா பிரிவை, அதைத்தான் விம்சோதரி கணிதம் என்று சொல்கிறோம், பிரித்து வைத்துள்ளதனுடைய அடிப்படை தான் இந்த தசா சிஸ்டம் என்பது. இப்போ அந்த தசையினுடைய அடிப்படைக்கு அடுத்தாப்புல இந்த 120 என்பது ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்குமே 10 10 ஆண்டுகள். இந்த 10 10 ஆண்டுகள் தான் நமக்கு. இதில் வந்து சுக்கிரனுக்கு வந்து 20 ஆண்டுகள் முழுமையாக இருக்கும். இந்த சந்திரனுக்கும் முழுமையாக இருக்கும். கடக ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்புக்கு முழுசாக 10 ஆண்டு இருக்கும். சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம் 10 10 ஆண்டுகள் முழுமையாக இருக்கும். மீதி எல்லாமே வந்து ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கும். இதில் ஏன் அப்படி ஏற்றத்தாழ்வுகள் என்று சொன்னால், ராகுவுக்கும் கேதுவிற்கும் வீடுகள் இல்லை. ராசி அடிப்படையில் ராகுக்கும் கேதுக்கும் வீடுகள் இல்லை. அவங்களுக்கு எப்படி கொடுக்கறது? 12 ராசிக்கு 120 வந்துருச்சு. இவங்களுக்கு எப்படி பிரித்து கொடுக்கறது அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு வந்து ராகுக்கு வந்து பிரியமான இடம் வந்து இந்த கேதுவுக்கு 1 5 9, ராகுக்கு வந்து அந்த 6 8 12. இந்த அடிப்படையில் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தினுடைய விருச்சிக ராசியினுடைய முழுமையான 10 ஆண்டுகளை ராகு தங்கையில் வச்சுக்கிறார். அவருக்கு மூலதிரிகோண வீடு கும்பம், அதில் இருந்து ஒரு வருஷத்தை வச்சுக்கிறார் 11. அப்புறம் வந்து இதில் வந்து சிம்ம ராசியில் வந்து 5க்கும் 6, அதாவது 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம் பாட்டனார், 6ஆம் இடம் வந்து நோய் நொடியை தரக்கூடியது. அந்த இடத்துல வந்து அவர் வந்து சூரியனுடைய சிம்ம ராசியிலிருந்து 4ம் கன்னி ராசியிலிருந்து ஒரு 3மாக ஒரு 10 ஆண்டுகளை வைத்துக் கொள்கிறார். இது சாரி 7 ஆண்டுகளை வைத்துக் கொள்கிறார். 7 ஒரு 17 1 18 ஆண்டுகள் ராகுக்கு பூர்த்தி ஆகிறது. இந்த கேதுவுக்கு மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலையும் அந்த மோட்சஸ்தானத்திலிருந்து விடுதலையிலிருந்து நமக்கு அதாவது கேது வந்து என்றைக்குமே வந்து ஒரு மறுமலர்ச்சி கிரகம். மறுமலர்ச்சினா ஒன்றை வந்து அழித்து அதிலிருந்து ஒரு உருவாக்கத்தை கொடுக்கும். பகுப்பதும் அதிலிருந்து பிரித்து வேறொன்றை கிளைத்து எடுக்கிறதும் கேதுனுடைய வேலை. அதில் தான் வந்து அந்த பிரம்ம ராசியான முதல் ராசியில் அந்த கேதுவுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம். செவ்வாய் போல கேது, சனியை போல ராகுங்கிற அடிப்படையில் செவ்வாயினுடைய வீட்டில் இருந்து ஒரு 3ம், மீனராசியில் 12ஆம் ஆண்டு மோட்ச ராசி மோட்சக்காரராய கேது அங்கே ஒரு 4மாக 7 ஆண்டுகளை கேது பகவான் பூர்த்தி செய்து கொள்கிறார். இந்த 7 18 7 25 ஆண்டுகளை பிரித்தது போல தான் மீதியெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 6, சந்திரனுக்கு 10, செவ்வாய்க்கு 7 என்று மொத்தம் இந்த நாம் இப்போ இருக்கிற விம்சோத்திரனுடைய தசா சட்டங்கள் தசா முறைகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் தசைகள் வந்து என்றைக்குமே வந்து நமக்கு ஒரு சிறப்பான ஒரு முறையில் நமக்கு பெரியவர்கள் வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அதுபடியே இயங்கி எல்லாருக்குமே வந்து பலன்கள் வந்து தசா புத்திங்கிற அடிப்படையில் தான் நம் பலன்கள் வந்து அமைகிறது என்பதும் இங்கே குறிப்பிடக்கூடிய அமைப்பில் இருக்குது. அப்புறம் தசை தசைன்னு சொல்கிறோம். தசை என்பது மனிதனுடைய தசை அல்ல. தசா என்கின்ற அந்த 10ங்கிற அடிப்படை வைத்தது தான் தசாப்தம் சொல்லுவோம். தசன தசமன 10, தசாப்தம் என்று சொல்லுவதுதான் தசாப்தம் தான் தசாயா மாறி தசைன்னு சொல்லி மாற்ற உருமாறி இருக்குது அப்படிங்கிறத பதிவு செய்கிறேன். இப்போ இதில் வந்து நான் என்னுடைய தலைப்புக்கு இப்போ உள்ள வர இருக்கேன். காலபுருஷ லக்கண தத்துவப்படி இங்கே வந்து அதாவது பாக்கியத்தையும் யோகத்தையும் சிறப்பையும் தரக்கூடிய அமைப்புள்ள கிரகம் வந்து குரு. அவர் தான் வந்து பாக்கியாதிபதி, 9ஆம் வீட்டு அதிபதி. இந்த 9ஆம் வீட்டு அதிபதி அவர் தான் வந்து இந்த உலகத்தில் ஜீவராசிகளுக்கு ஜீவகாரகனாக இருந்து அவர்களுடைய வழி நடத்தி செல்லக்கூடிய அவருடைய ஒழுக்கத்தன்மைக்கு முழு காரணமாக காரணகர்த்தாவாக இருக்கிறார். குரு ஆசிரியர் பொறுப்பிலும் இருந்து கவனித்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பு குருவிற்கு இருக்கிறது. அதே மாதிரி 10ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து நம்மளை வந்து குரு வந்து நம்மளை வழி நடத்தி செல்வதற்கு உண்டான அத்தனை தகுதியையும் வழங்கி அவருக்கு உண்டான ஏற்ற அதாவது ஒரு எப்படி ஒரு சுலபமான ஒரு படிப்பினையை தரார். இவர் வந்து சனி பகவான் வந்து அதை வழி நடத்தி செல்லக்கூடிய கர்மகாரகனாக இருந்து நம்மளை வந்து பூர்த்தி நம்மளுடைய ஜாதகத்தை உலகத்தில் உள்ள அனைவரையுமே இயக்குகிறார். ஆக இந்த உலக ஒட்டுமொத்தமான அடிப்படையில் மேச லக்கணத்திற்கு 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதி ஆகிய குருவும் சனியும் தான் நம்மளுடைய ஜாதகத்தில் முக்கியமான கதாநாயகர்கள். இந்த என்னுடைய தலைப்புக்கும் கதாநாயகர்கள் அவர்கள் தான். நம்ம ஒருவருடைய ஜாதகத்தில் யோகத்தையும் கர்மாவையும் செய்யக்கூடியவர்கள் குருவும் சனியே ஆவார்கள். இந்த குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ, லக்கணப்படி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தின் வழியாக யோகத்தை செய்வார். அவர் 6ல் இருக்கட்டும், 8ல் இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும், 5ல் இருக்கட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும், அந்த இடத்தினுடைய மூலியமாக நமக்கு ஏதோ ஒரு யோகத்தை தருவார், நல்ல நல்ல ஒரு நிலையை தருவார். சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து அவருடைய நம்மளுடைய கர்மாவை சுட்டி காட்டுவார். சனி 2ல் இருந்ததா அவங்க அது வந்து குடும்ப கர்மா, குடும்பத்தை சார்ந்து இல்லை பணத்தை சார்ந்து அவங்களுக்கு அதான் கர்மா. ஒன்று பணம் இல்லாமல் தடுமாறுவாங்க, இல்லை குடும்பம் இல்லாமல் தடுமாறுவாங்க, குடும்பத்தில் பிரச்சனையோடு அப்படியே சந்திச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தான் அது எங்கே சனி பகவான் இதில் எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை பொறுத்து அவங்களுடைய கர்ம நிலைகள் மாற்றத்தை தரும்.
அதே குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அதன் மூலியமாக நமக்கு ஒரு யோகத்தை தரும். இல்லை நமக்கு குரு வந்து ஒரு நல்ல இடத்துல இருந்து நமக்கு சிரமத்தை தராரு. ஒரு நாளில் குரு இருக்குது, வித்தை இல்லைங்க, வித்த லாபம் இல்லை, படிப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்தது அப்படின்னா இங்கே தான் நம்மளுடைய விதி பூர்வ கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய பாவ புண்ணியம்னு சொல்லுவோமே, அது நாம் என்ன நிலைப்பாடுகள் இருக்கோ நாம் நினைக்கிறோம். இப்போ எனக்கு என்னுடைய பாவம் என்னுடைய புண்ணியம், என்னுடைய பாவம் புண்ணியம் வந்து என் ஒன்று நானே சுமந்துக்கிட்டு இருக்கிறதா நினைக்கிறோம். உண்மையில் அப்படி இல்லை. ஜாதக ரீதியாக அது 12 கட்டத்துலையுமே இருக்குது. 12 லக்கணத்தில் இருந்து 12 கட்டத்தின் வழியாக நம்மளுடைய பாவ புண்ணியம் அப்ளை ஆகிருக்கு. அப்போ வந்து என்னென்னா, இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு பாவம் நமக்கு எடுத்து வேலை செய்யும், அந்த இடத்துல புண்ணிய பலன் வந்து சிறப்பாக இருக்கும். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அதே வந்து ஒரு பாவம் வேலை செய்யாது. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் கஷ்டம் சிரமங்கள் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பாவங்கள் மிகுந்து காணப்படும். இப்படி 12 பாவத்தின் வழியாக நமக்கு பாவ புண்ணியங்கள் அப்ளை ஆகியிருக்கு. இப்போ வந்து ஒரு குரு இருக்கிற இடத்துல நமக்கு யோக சிறப்புகள் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு பாவ கணக்கு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், அந்த அந்த இடத்தினுடைய அந்த இடத்தை விருத்தி பண்ணணும், புண்ணிய கணக்காக மாற்றணும். எப்படி மாற்றுறது? அந்த இடத்துக்கு உண்டான அந்த இடத்தினுடைய தன்மையை நாம் வந்து வளர்ச்சி அடைய செய்யணும். ஒரு அதாவது அந்த அந்த அதாவது குறிப்பாக 5ஆம் இடத்துல குரு ஏதோ புத்தர் சந்தானத்தில் ஏதோ பிரச்சனைகள் அப்படின்னா அது ஜாதகத்தில் சொல்லியிருக்கிறது, அஞ்சிலே குரு இருந்தால் ஏக சத்புத்திரனை பெறுவார் அப்படின்னு சொல்லியிருக்கு ஜாதக நூல்களை சொல்கிறது. அதே சமயத்தில் ஒரு பாவகிரகங்களோ மற்ற சூழ்நிலைகளோ பார்க்குற போது அதே புத்திர சந்தான தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து அந்த அஞ்சில் இருக்கிற குருவை நம்ம ஒரு குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு அந்த பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலம், குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள் இந்த மாதிரியான தானம் கொடுப்பதன் மூலம், குழந்தைகளை பராமரிப்பதன் மூலம், அநாத குழந்தைகளுக்கு சிறப்பு செய்வதன் மூலம், அவங்களுக்கு உதவுவதன் மூலம் அந்த அஞ்சாம் இடத்தினுடைய புண்ணியத்தை பெருக்கலாம். அப்படி அந்த புண்ணியத்தை பெருக்கிற பொழுது அந்த அஞ்சா குரு வந்து தரக்கூடிய யோகத்தை மிக சிறப்பாக நமக்கு எடுத்து செய்வார். அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல, அதாவது சனி இருக்கிற இடத்துலையும் அதே மாதிரி தான். இப்போ ரெண்டில் சனி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, இல்லது வாக்கில் வந்து சனி இருக்கிறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. ஒரு இடத்துல ஒரு பொருளை தர அப்படின்னு சொல்லிட்டா அவங்களால தர முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற போது அந்த சனிக்கு பிரீதி செஞ்சு அந்த கர்மாவிலிருந்து அங்கே புண்ணிய பலனாக மாற்றட்டுமா அது வந்து மிக சிறப்பாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த ஊமை, வாய் பேச முடியாதவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவிகள் செய்யலாம். அல்லது குடும்பத்தை விட்டு நிர்கதியாக இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு உபகாரங்கள் செய்யலாம். இந்த மாதிரி செய்கிற போது இந்த கர்மாவையும் யோகத்தையும் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி நம்மளோட நம்ம இணைச்சிட்டு போவோம். ஏன்னா நமக்கு உண்டானதை மாற்ற முடியாது, இருந்தாலும் அதை சரி கட்டி ஓரளவுக்கு கொண்டுட்டு போக செல்லக்கூடிய அமைப்பு இதன் மூலம் ஏற்படும். இதுதான். அப்புறமேட்டு வந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் பரமகத்தி தோஷம்னு ஒன்று சொல்கிறோம். ஏன் பரமகத்தி தோஷம்னு சொல்கிறோம்? அதே வந்து இந்த மேசத்திலிருந்து சனி குருவும் வந்து யோக நிலைப்பாடு உடையது காலபுருஷ தத்துவப்படி. ஆனால் அதே வந்து குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் பரமகத்தி தோஷமாக வேலை செய்கிறது என்று நாம் எல்லாருக்கும் பால் சொல்கிறோம். அது திருவிடைமருதூர் போய் மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு பரமகதி தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். இது என்ன எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ குரு வந்து எந்த ஒரு கிரகத்தோட சேர்ந்தாலும் குரு பார்த்தாலும் அந்த கிரகங்கள் சுபத்தன்மையாக மாறிடும். குருவுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா அவர் 9ஆம் இடத்துல இருந்து ஒரு அதான் மேசராசிக்கு 9ஆம் இடம் தனுசு ராசி அவருடைய வீடு. அந்த வீட்டுக்கு இந்தாண்டு 5 பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணியமாக சிம்மராசி வரும். இடப்பக்கமாக வந்தால் வலப்பக்கமாக பார்த்தீங்கன்னா லக்கணமே வந்து பூரணமான இருக்கும். அப்போ இந்த 120 என்பது மேலை நாட்டினுடைய அடிப்படையில் 120 வந்து மிக சுபமான ஒரு இடம், சுப பார்வைன்னு அதை சொல்லுவாங்க. அதனால தான் குருவுக்கு வந்து 5 9வது பார்வை மிக அற்புதமான ஒரு பார்வையாக இருக்கும். 7வது பார்வையை விட 5 9வது பார்வை மிக அற்புதமான பார்வையாக இருக்கும். லக்கணத்தையும் மேம்படுத்துது, பூர்வ புண்ணியத்தையும் மேம்படுத்துது. இதனால தான் குரு பார்வை வந்து கோடி நன்மைகள் என்று, குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இந்த மாதிரி குரு வந்து மற்ற கிரகங்களுடைய தோஷத்தை குறைக்கிறார். எவ்வளோ ஒரு கடுமையான ஒரு தோஷத்தை கூட குறைக்கிறார். இந்த அமைப்பு வந்து இருக்குது. இதை வந்து எப்படி இந்த ஒரு குருவினுடைய பார்வைக்கு ஒரு தெளிவு வேணும் அப்படின்னா, ராமருடைய ஸ்ரீ ராமருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நாளைக்கு அவருக்கு கும்பாபிஷேகம். அவருடைய ஜாதகத்தை எடுத்து பேசுகிற போது அவரோட கடகலக்கணம் கடகராசி, கடகத்தில் வந்து குரு உச்சமாகியே நிற்கிறார். இந்த குரு உச்ச நிலைப்பாடு இருந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் உச்சமாக இருக்கிறார். அவருக்கு துலாத்தில் சனி உச்சம், கடகலக்கணம் 4ல் சனி, 7ல் செவ்வாய். அதே போல் 7ல் செவ்வாய் மகரத்தில் இருக்கார், அங்கேயும் உச்ச நிலையில இருக்கார். அதே மாதிரி 10ல் வந்து சூரியன் உச்சமாகி நிற்கிறாரு. இந்த மாதிரி உச்சம் பெற்ற கிரகங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து லக்கணத்துக்கு 7ல் செவ்வாய் உச்சம், அதே மாதிரி காலபுருஷனான மேசராசிக்கு 7ல் சனி உச்சம். இப்போ சனி ஒரு 7ஆம் இடத்துல சனி உச்சமாகலாமா? மனைவி பிரிவாங்க. அதே மாதிரி லக்கணத்துக்கு 7ல் செவ்வாய் உச்சமாகலாமா? அங்கேயும் மனைவியினால் பிரச்சனைகள் வரும். இப்படி வரும் அப்படின்னா நம்ம பெரும்பாலும் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரு மனைவியை இழந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் செய்வது வழக்கம்.
அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னால், நம்மளுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தில் அதே கடகலக்கணம் வரும். ஆனால் கடகலக்கணம் வரும், செவ்வாய் அதே 7ல் இருக்கும், சனி அதே 7ஆம் இடத்துல உச்சமாயிருக்கும். சனி உச்சம், செவ்வாய் உச்சம். இதே ராமனுடைய ஜாதகத்தில் என்ன இருந்ததோ அதே தான் அங்கே இருக்கும். ஆனால் இங்கே வந்து சனி வக்கரம், செவ்வாய் வக்கரமாக வரும். இந்த அடிப்படையில் பார்க்குற போது இங்கே உள்ள பேசினா அவர் வந்து இப்படி ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருப்பது மனித பிறவியான அவர் நடத்தி காட்டார். அவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் அவர் பண்ணிட்டார். ஸ்ரீ ராமபிரான் ஏகபத்தினி விரதராக இருந்தார். இதுக்கு என்ன காரணம்னா, லக்கணத்தில் இருக்கிற குரு தன்னுடைய சுப பார்வையினால ஏழாவது பார்வை, அந்த ஏழாவது பார்வையினால செவ்வாயை பார்த்ததனுடைய தோஷம் அவர் ஏகபத்தி விரதனாக ஒரு பரிணமிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே ஏற்பட்டது. அதனால் இங்கே ஒரே ஜாதகம் தான், கடகலக்கணம் அதே கடகலக்கணம் தான், கிரக சூழ்நிலை ரெண்டு அதே தான். ஆனால் வந்து ஒரு சூழ்நிலை வந்து வேற மாதிரி போகுது, ஒரு சூழ்நிலை வந்து இதாக இருக்குது. இங்கே வந்து குருவனுடைய பார்வை, அந்த சாத்வீக தன்மை அவருக்கு கொடுத்ததுனால தான் அந்த ஒழுக்க நெறியில உடாப்படியாக இருந்து அவர் வந்து ராமபிரான் வந்து தன்னை வந்து தெய்வ புருஷனாக நிலைநாட்டி இன்றும் பேசக்கூடிய அளவுக்கு, இன்றுமல்ல என்றென்றும் பேசக்கூடிய அளவுக்கு தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அதே போல் அதனால் வந்து ஜாதக ரீதியாக நமக்கெல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்குதுன்னு பாருங்க. குரு வந்து எந்த இடத்துல இருக்காரு, சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பாருங்க. அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நல்லது நடந்ததாலும் சரி, தீய பலன்கள் நடந்ததாலும் சரி, அந்த அவங்க என்ன இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்தினுடைய தன்மையை அவங்க அந்த குறிப்பிடக்கூடிய அந்த பாவத்துக்கு உண்டான பொருட்களை தானமாக கொடுங்க, தானமாக கொடுங்க. கண்டிப்பாக சனியினுடைய இருக்கக்கூடிய இடத்துல தானமாக பொருள் கொடுக்கணும். அந்த பாவம் குறிப்பிடக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்காதீங்க. கர்மாப்படி இப்போ 2ல் சனி இருக்குது அப்படின்னா, இல்லை 4ல் சனி இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு 4 சனி இருக்குன்னு வைங்க, வண்டி லிஃப்ட் கேட்டு கூட போக வேண்டாம். நாம் வந்து ஏற்றுக்கூடாது, நாம் அந்த பொருளை வந்து தானமாக கொடுக்கணும். ஏன்னா நம்ம கர்மாவில் இருக்கிறோம். அப்படிங்கிற போது ஒரு 4ல் சனி இருக்குது, ஒரு வித்தைக்காக வந்து ஒரு டொனேஷனோ இல்லை மற்ற நிலைப்பாடுகளோ உபகாரமோ வாங்குவோம். அப்போ அந்த மாதிரி கூட வாங்கக்கூடாது. வாங்காமல் நாம் வந்து ஒரு 4 பேர்த்துக்கு கல்வி சொல்லி கொடுக்கலாம், கல்வி கற்றுக்கிறவங்களுக்கு உபகாரம் பண்ணலாம். அந்த மாதிரி இருந்தால் அந்த சனி வந்து நமக்கு நல்லது செய்யக்கூடிய அந்த இடத்தினுடைய புண்ணியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எந்தெந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து 7ல் குரு இருந்ததுன்னா 7ல் குரு இருந்து நல்லா இருக்காங்க அப்படின்னா பிரச்சனைகள் இல்லை. நல்லா இல்லை குரு வந்து ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு அபவாத நிலைப்பாடில் ஏன்னு குரு பார்க்க ஒரு டாபிக் வந்துட்டோம், அதில் இருந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த சுபத்தன்மை, இவ்வளோ சுபத்தன்மையுடைய ஒரு கிரகம் குரு வந்து ஆனால் அவரே தோஷமடைகிற போது அவரை சரிப்படுத்துறதுக்கு எந்த கிரகம் இருக்குது? கிரகம் கிடையாது. எப்படின்னா ஆசிரியர் வந்து இப்போ நம்ம என்ன ஆசிரியர் வந்து என்ன பண்ணுவார்? அவர் தூய்மையாக சுத்தமானவராக ஒழுக்கமாக இருப்பார், மக்களுக்கு மாணவருக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி. ஆனால் அதே ஆசிரியர் ஒழுக்கம் தான் வரும்போது மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்கள வழி நடத்துவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அதனால் இதுதான் வந்து இந்த பிரமகத்தி தோஷத்தினுடைய ரகசியம். இந்த குரு வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அவரை வந்து அந்த குரு வந்து இந்த குரு சனி சேர்ந்திருந்தால் கூட இந்த இது ஒரு செவ்வாயினுடைய பார்வையோ சந்திரனுடைய பார்வையோ இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிற பொழுது அந்த குரு கெடாத, அதாவது நட்சத்திர அடிப்படை சார அடிப்படையில் ஸ்தான பலத்தினுடைய அடிப்படையில் குரு பகவான் பலகீனப்பட்டு தோஷமுடையவராக இருந்தால் அது வந்து பிரமுகத்தி தோஷமாக வேலை செய்யும். அதே வந்து நல்ல ஒரு ஆதிபத்திய நிலையில் மிக சிறப்பாக இருந்து சனியும் குருவும் சேர்ந்திருந்தால் கூட, இல்லை குரு ராகு சேர்ந்திருந்தால் கூட நெருக்கம் அதிக நெருக்கம் இல்லாமல் இருக்கிற பொழுது அந்த தன்னோடு இணைந்த கிரகத்தை மேம்படுத்தி தானும் வந்து நல்ல நற்பலனை கொடுப்பார் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய அடிப்படை கருத்து. அதனால் தர்மகடவாதி யோகமாக வேலை செய்கிற போது மிக சிறப்பாக வேலை செய்யும். அதே வந்து பிரமுகத்தி தோஷமாக இருக்கிற போது குரு கெடக்கூடாது. குரு கெடுதா என்பதை பார்த்து விட்டு தான் ஜாதக பலனை உரைக்கணும். அந்த குருவினுடைய தன்மையை பார்த்துட்டு அதுக்குண்டான பரிகாரங்கள் செய்யணும். இப்போ வந்து ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து இருக்கார். அவர் வந்து சில பிரச்சனைகளை தரார் இல்லறத்தில் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஏழாம் இடத்தினுடைய நண்பர்களுக்கு உதவுதல் அல்லது அதாவது ஒரு கல்யாணம் ஆகியிருந்தால் கொண்ட மனைவியை அனுசரித்து மனைவியை மேம்படுத்துவது, இந்த மாதிரியான சில பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி தரலாம். தாலி வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி முகூர்த்தத்திற்குண்டான செலவுகளை எல்லாம் கூட ஏற்றுக்கொண்டு செய்யலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு குருவிற்கும் சனியிருக்கும் இடத்திலே நாம் மேம்படுத்தி கொண்டாலே நமக்கு யோகமும் கர்மாவும் நமக்கு உண்டானதை மேம்படுத்தி சிறப்பான ஒரு முறையில் செயல்படும் என்பதை கூறி எனக்கு வாய்ப்பளித்த ஐயா விஜயபூபதி ராஜா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சங்க துணை செயலாளர் திரு லட்சுமணன் ஐயா அவர்கள் முதல் மேடை கன்னி பேச்சு நல்ல ஒரு அருமையா பேசினாரு. அவருக்கு மீண்டும் ஒரு உற்சாகமாக ஒரு பாராட்டுகளை கொடுத்து.